பெரிய உதவி.
இல்லை, அவங்க
ஃபர்ஸ்ட் நீங்க ஃபார்ம் கொடுங்க. ஃபார்மை என் கையில கொடுங்க, சார் கிட்ட கொடுங்க.
சார் கொஞ்சம் இங்கே பார்த்துடலாம், அது ஃபார்மை பிடிச்சிக்கலாம்.
இந்த மனசுல யாருக்கும் வராது சார். இது எவ்வளவு நன்றி சொன்னாலும் சொல்ல முடியாத வார்த்தை இல்லை.
அவங்க பொண்ணு மருமகன்,
சுதா. சுதா.
ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டாக பிடிச்சிக்கங்க.
வாங்க, நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா. இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வைங்க.
ரிட்டையர்டு ஹெச்எம் அவரு.
சரி.
சரி.
இது மிக
என் பெயர் ராஜேஸ்வரி. என் கணவர் அரசு பள்ளியில் பணியாற்றி தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்றவர்.
சத்தம் சத்தமாக பேசு.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் பக்கத்து கிராமம்.
காயாவோடை.
நாங்கள் வந்து ரெண்டு பேரும் மன சம்மதத்தோட உடல்தானம் பண்ணுறதுக்கு சம்மதித்தோம். இந்த இது மாதிரி எல்லாரும் விழிப்புணர்வாக இருக்கிறவங்க இந்த மாதிரி மண்ணுக்கு போகிற உடம்பு நம்ம அரசு பிள்ளைகளுக்கு நம்ம பேரம்பேத்திய மாதிரி அவங்க வந்து நம்ம உடம்புல இருந்து அவங்க நல்லா பயனடையணும்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நமக்கு
உங்க பேருமா?
என் பேர் ராஜேஸ்வரி.
கொஞ்சம்
சொல்லவா?
சொல்லுங்க.
என் பெயர் போஸ். நான் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் முடிக்கரை பஞ்சாயத்து காயாஓடை கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் அதே மாவட்டத்தை சேர்ந்த சிலுக்கப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று இருக்கிறேன். நீண்ட நாள் ஆசையாக எனக்கு இந்த உடல் தானம், உடல் உறுப்புகள் தானம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஏற்கனவே இரத்த தானமெல்லாம் கொடுத்திருக்கிறேன். நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் அந்த கண் தானம், இரத்த தானம் இதுகளை பற்றி நான் பாடங்கள் நடத்தும்போது வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். அது நம்முடைய வாழ்க்கையிலையும் கடைபிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எனக்கு ரோல் மாடலாக என்னுடைய உடன் பணியாற்றிய தம்பி சகோதரர் ஜோசப் ரோஸ் இமானுவேல் அவர்கள் ஏற்கனவே இங்கு இந்த உடல் தானம் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல் என்னுடைய அரசியல் ஆசானாக நான் போற்றக்கூடிய தலைவர் திரு we. Rajasekaran அண்ணன் அவர்கள் சென்ற ஆண்டு இந்த உடல் தானம் செய்ய வேண்டும் என்று மேடையிலேயே சொன்னார்கள். இதெல்லாம் எனக்கு மன அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி நாமும் இதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருந்தேன். அதை பிள்ளைகளிடமும் சொன்னேன். பிள்ளைகள் ஆரம்பத்தில் கொஞ்சம் இது படுத்தினாலும் அப்புறம் எனது மனைவி அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அப்புறம் பிள்ளைகளிடமும் இதை விரிவாக எடுத்து சொல்லி அவர்களிடமும் சம்மதத்தை வாங்கி கொண்டு அவர்களுடைய ஒப்புதலோடு இந்த என்னுடன் எனது பள்ளியில் பயின்ற எனது சகோதரர் தோழர் GS Sitharaman அவருடைய குமாரர்கள் திரு நவநீதன், வழக்கறிஞர் பாலு இவர்களுடைய வழிகாட்டுதல் ஆலோசனையில் அவர்களுடைய உதவியோடு எனது மருமகன், எனது மகன் ரகு, மருமகன் செந்தில் முருகன் இவர்களுடைய அன்பான வேண்டுகோளில் நான் இந்த தானத்தை இன்று நான் செய்வதில் மிகவும் மன மகிழ்ச்சி பெறுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது மாவட்ட மருத்துவ அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேர் மட்டும் இல்லை.
போஸ். எஸ்.
இன்றைய தினம் சிவகங்கை மருத்துவக் கல்லூரிக்கு தன்னுடைய உடலை தானமாக கொடுப்பதற்கு முன்வந்த அண்ணன் போஸ் அவர்களுக்கும் அண்ணி ராஜேஸ்வரி அவர்களுக்கும் பொதுவாக ஒரு விழிப்புணர்வு சிந்தனையோடு இதை வந்து அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. கடந்த பல மாதங்களாக என்கிட்ட வந்து சொல்லி போகணும்னாக சரி இதை வந்து கொஞ்சம் டைம் விடுவோம்னு இதை விட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து தெளிவாக என்கிட்ட வந்து இது பண்ணி இந்த ஆஸ்பத்திரியில் கொடுக்கணும்னாக இதற்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பு இந்த மருத்துவ அதிகாரி எல்லாமே வந்து பெரிய பாராட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால இந்த இதை பின்பற்றி பின்னாடி காலங்களுக்கும் அனைவரும் கொடுக்கணும். ஏன்னா மண்ணுக்கு போகக்கூடிய ஒரு உடலை வந்து நம்ம வந்து மருத்துவத்துறைக்கு மாணவர் பயிற்சிக்காக கொடுக்க போறோம். அதனால இந்த இதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா அவங்களுமே விழிப்புணர்வு சிந்தனையோடு தான் இதை பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இனிமே இது பார்க்கக்கூடிய மக்களுமே என்ன செய்யணும்னா, உடல் தானம் என்பது நம்ம உடல் அழிய போகுது, அதை நம்ம தானமா கொடுக்க போறோம், அவ்வளவுதான். அதனால வந்து இது மிகப்பெரிய கொடை. இது ஏன்னா இறந்தும் கொடுக்கக்கூடிய ஒரு கொடை. அதுல இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் வந்து மனம் உவந்து யாருடைய வற்புறுத்தலுக்கும் ஆளாகாம அவங்களே கொடுத்துருக்காங்க. எனவே அவர்களுக்கு என் சார்ந்த அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என்ன பேச?
இந்த அண்ணன் பேசுறது பாருங்க.
நான் பேசுறேன்.
சுமார் 80களில் நினைக்கிறேன். பள்ளி சிறுவனாக இருந்தபோது எங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஆசிரியரா என் அருமை அப்பா வந்து எங்க சார் போஸ் சார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்தாங்க. அவரு பாடத்தை வந்து நகைச்சுவையா எடுக்கிறதுல ரொம்ப வல்லவர், ரொம்ப பிடிக்கும். அப்பவே அரசியல் பேசுவார், அரசியலை பத்தி எங்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு தொடர்ந்து எங்க அப்பாவும் அவருடைய அப்பாவும் ஃப்ரெண்டு, நண்பர்கள். அப்பா மூலியமா அம்மா அவங்க வந்து அவங்க வீட்டு பிள்ளையா, ஏன்னா நல்லா படிக்கிறதுனால அவங்க வீட்டு பிள்ளை மாதிரியே என்னை ட்ரீட் பண்ணுவாங்க. இன்ன வரைக்கும் அவங்க பிள்ளை தான். ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். நேற்று நான் இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞரா இருக்கிறேன், நோட்டரி பப்ளிக்கா இருக்கிறேன். இன்னைக்கு என்னதான் நான் பதவியில இருந்தா கூட எனக்கு எழுத்தறிவித்தவர் அப்படின்னா முதல்ல போஸ் சார் அவர்கள் தான். பாசத்தையும் கல்வியும் ஒன்னா ஊட்டினவங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. திடீர்னு நேற்று கூப்பிட்டு என்னுடைய ரோஸ் சார் இன்னொருத்தர், இவரும் என்னுடைய ஆசிரியர், எனக்கு அறிவியல் எடுத்தார். 6ஆம் கிளாஸ்ல எனக்கு அறிவியல் எடுத்தாரு. சார் வந்து எனக்கு கணக்கு பாடம் எடுத்தாரு. ஆனா கணக்கு பாடம் சம்பந்தப்பட்டு நான் போகல, அறிவியல் பாடம் சம்பந்தப்பட்டு போகல, நான் வழக்கறிஞர் ஆயிட்டேன். வழக்கறிஞர் ஆகிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஏன்னா அவங்களுடைய உந்து சக்தி, அவங்க சப்ஜெக்ட் விட்டுட்டு வெளியில் நிறைய விஷயங்கள் எங்களை பேசி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுவேன். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டு இந்த மாதிரி உடல் தானம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் நமக்கே டஃப் கொடுக்குறாரு அப்படின்னு மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு மாதிரி ஷாக் வேற. ஏன்னா அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் என் கூட படிச்சவங்க, எல்லார்ட்டையும் கேட்கும்போது எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப பயங்கர சந்தோஷம். ஏன்னா ஒரு ஆசிரியர் மட்டும்தான் இந்த சமூகத்தை அவருக்கு தகுந்த மாதிரி மாத்துறாங்க. சில ஆசிரியர்கள் பாடம் நடத்துறாங்க, சில ஆசிரியர்கள் வீட்டுல படமா இருக்கிறாங்க, சில ஆசிரியர்கள் வந்து பாடமாகவே வாழ்ந்துறாங்க. அது மாதிரி பாடம் நடத்தி எங்களை பெரிய பதவி கொண்டு வந்த பிறகும், இறந்து போன பிறகும் நம்ம இந்த பிள்ளைகளுக்கு பாடமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னையவே ஒப்படைக்கிறாங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனமோந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல மனமோந்து வந்து எனக்கு என்னுடைய உடலை தானமா தர்றேன் அப்படின்னு சொல்றது வந்து அவ்வளவு சாதாரணமா வந்து வராது. அது தீன் அவர்களே சொன்னாங்க, இது எல்லாருக்கும் வராது. ஏன்னா ஒரு 100 50 அல்லது 1000மோ ஒரு லட்சமோ போட்டு போயிடலாம். தன்னுடைய உடலை மனம் வந்து அவர் தந்ததும் இல்லாம அவருடைய மனைவியும் அதை சம்மதிக்க வச்சு, பிள்ளைங்களையும் சம்மதிக்க வச்சு இந்த சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமா, எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமா, அந்த பாடியை மண்ணுல தானே போகுது, அது எரிக்கத்தானே போறாங்க, நான் அந்த பிள்ளைங்களுக்கு பாடமாகிறேன், இறந்தும் நான் பாடமாக வாழ வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு கற்பிச்சுட்டு இருக்க எங்க சாருக்கு வந்து அவர் 100 வருஷம் அதை தாண்டி வாழணும். எங்க சாரும் வாழணும், எங்க அப்பாவும் வாழணும், எங்க அம்மாவும் வாழணும், அவங்க நல்லா இருக்கணும். அவங்கள பார்த்து எனக்கே ஒரு ஆசை வருது. ஏன்னா ரெண்டு பக்கம் இருக்கிற வேறு அவர் சாரும் என்னோட ஆசிரியர், ரோசார் அவர்களும் என்னோட ஆசிரியர். இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி தானம் கொடுத்துட்டாங்க. எனக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வருது இந்த மாதிரி. அதனால விரைவில் வந்து அந்த முடிவை நான் அறிவிப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள். நீடோடி வாழணும். அப்பதான் அதுதான் இந்த தருணத்துல நான் வேண்டிக்கிறேன். 100 வயது வரை, 100 வயதுக்கு மேல எங்களுக்கெல்லாம் இன்னும் வழிகாட்டுதலா, இன்னும் பாடமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜேஸ்வரி. என் கணவர் பெயர் போசு. அவர் அரசு பள்ளியில் பணியாற்றி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். நாங்கள் இன்றைக்கி இருவரும் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து நாங்கள் உடல்தானம் பண்ணுறதுக்கு ஏக மனதாக சம்மதிச்சு எங்கள் குழந்தைகள்ட்டையும் கேட்டு உடல்தானம் பண்ணோம். உடல்தானம் பண்ண வந்ததில் எனது மகன் நவநீத கிருஷ்ணன், பாலு இருவர் வந்தது. என் மகன் ரகுராமன், என் மகள் ஜெயசுதா, என் மருமகன் செந்தில் முருகன் அனைவரும் வந்து எங்களுடைய இந்த இதுக்கு சிறப்பாக எங்களை நல்லபடியாக அவர்களுக்கு ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுத்து நாங்களும் கொடுத்து எங்களுக்கு நல்ல நல்ல ஏக மனதாக மண்ணில் இருக்கிற உடம்ப எனது பிள்ளைகள் பேரன் பேத்திகள் மாதிரி அவங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டும்ங்கிறது எங்களுக்கு நாங்கள் ரெண்டு ஏக மனதாக ஒப்பீனியமாக நாங்கள் ரெண்டு பேரும் உடல்தானம் பண்ணியிருக்கோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நவீன் சீதாராமன், அவர் வந்து அப்பா ஆசிரியர், அம்மா, அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து இங்கே சிவகங்கை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலில் உடல் தானம் கொடுக்குறாங்க.
ம்
என்ன நினைக்கிறோம்னா, அது அவங்க பொண்ணு, மருமகன், வேற அவர் கூட இருக்கிற இந்த ஜாயின் பண்ற அவர் வந்து ஜோசப் ரோஸ், இவங்க ஆசிரியர்கள்.
ம் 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 ம்
இந்த மாவட்டத்தை எனக்கு தெரிஞ்சு இந்த மாவட்டத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உடல் தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்த முதல் மனிதர் அண்ணன் ரோஸ்.
ஆமாம்.
ரெண்டு பேரும் ஒரே பள்ளியில மாணவர்கள், ஐ மீன் ஆசிரியர்கள். நான் இவங்க அந்த பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் கல்லூரி போயிட்டேன். அதனால் அவங்ககிட்ட நான் படிக்கல. ஆனாலும் என்னோட அப்பா சிபிஐ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சீதாராமன் அவர்களுடைய சமகாலத்தில் பயணித்தவர்கள். ஆசிரியர்களாக இருந்து சமூக சிந்தனை, விழிப்புணர்வு, முற்போக்கு சிந்தனைகளை மாணவர்களுக்கு வந்து விடாம போட்டிட்டே வராங்க. அதோட தொடர்ச்சி இப்போ உடல் தானம் பண்ணி மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு, நான் வந்து வீட்டில் இறந்ததுக்கு அப்புறம் படமா சவத்துல இருக்கக்கூடாது, இந்த மாணவர்களுக்கு பாடமா இருக்கணும்ட்டு தன்னுடைய உடலை உடல் தானம் பண்ணியிருக்காங்க.
ம்
உடல் தானம்ங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம். இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜ் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஜாலியாக போய் கையெழுத்து போட்டு அவங்கள சேர்த்து வச்ச மாதிரி இந்த குடும்பம் அவ்வளவு மனசை எவ்வளவு முற்போக்கா வந்திருக்காங்க பாருங்க.
ம்
ஏன்னா ஒரு 75 வயசு அப்பாவுக்கு, உங்களுக்கு ஒரு 72 இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களை பார்க்குறோம், நிறைய படிக்கிறோம், கண் தானம் பண்றாங்க, ரத்த தானம் பண்றாங்க, சாதாரண பண்ணிடுறாங்க. ஆனா இந்த வயசுல உள்ளவங்க அந்த குடும்பம் ஆர்த்தோடாக்ஸா இருந்திருப்பாங்க. அந்த சம்பிரதாயங்கள், இறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன இறுதி மரியாதை, இந்த விஷயங்கள்லாம் தாண்டி இந்த குடும்பம் வந்து இன்னைக்கு ஒத்துக்கிட்டு உடல் தானம் பண்ணி பண்றதுக்கு அப்பா அம்மா ரெடிங்கிற போது பிள்ளைங்க குடும்பம் சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கு. இது எல்லாருக்கும் நூறா இருக்கு. குறிப்பா இன்னைக்கு வேகமான சூழல் இருக்கக்கூடிய இன்றைய இளைய தலைமுறைக்கு இது ஒரு பாடம். வாழ்த்துக்கள். 100 ஆண்டு காலம் இன்னும் அதையும் தாண்டி நீங்க வாழணும். இதுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்த அண்ணன் ஜோசப் ரோஸ் அவர்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
என் அன்பு மகனுக்கு ம் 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 ம்
இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அது வந்து இந்த அரசுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த உடல் தானம் பண்ண வரும்பொழுது விளக்கம் சொன்னாங்க, எப்படி பண்ணணும், நீங்க இறந்ததுக்கப்புறம் எப்படி அவங்க ப்ராசஸ் பண்ணணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு உண்மையிலே வருத்தமான செய்தி என்னன்னா, நான் வெளிநாட்டில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன். ஒரு லைசன்ஸ் எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த லைசன்ஸ் எடுத்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அவங்க அது ஒரு கிளாஸ் இருக்கும், ஒரு செக்ஷன் இருக்கும், உங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய விரும்புறீங்களா அப்படின்னு இருக்கும். அப்ப அவங்க அதை சொல்றாங்க. எல்லாருமே மேக்சிமம் ஒரு 90% வந்து உடல் தானம் உறுப்பு தானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே இருக்கு, இன்னும் இங்க வரல. அந்த மாதிரி உடல் தானம் உறுப்பு தானம் பண்றவங்களுக்கு உள்ள மரியாதை இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு, பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா அது பெரிய விஷயம். அது இந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் நாங்க வண்டி அனுப்ப மாட்டோம், நீங்க உங்க செலவுல தான் வண்டியை கொண்டாந்து இங்க கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப கொஞ்சம் உறுத்தலா இருந்துச்சு. இது ஒருவேளை அரசு கவனத்துக்கு போகாம இருந்திருக்கலாம். அது தயவுசெய்து கவனத்தில் எடுத்து இந்த மாதிரி உடல் தானம் உறுப்பு தானம் செய்யக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் இன்னும் சப்போர்ட் பண்ணணும். குறைந்தபட்சம் அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் வண்டி பிடிச்சி ஒரு 5000 10,000 கொடுத்து அங்கேருந்து கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்து தான் உடல் தானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை தயவுசெய்து கருத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அதிகாரிகளை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் அன்பு பிள்ளைக்கு இனிய முத்தங்கள்.
எனது அன்பு மகன் இன்று வந்து எங்களுக்கு இந்த உடல்தானம் செய்ய ஒத்துழைப்பு கொடுத்த மகனுக்கு பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.